ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஏழாவது நட்சத்திரம், ராமனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய பொதுவான குணங்கள்னு சொன்னாலே ரொம்ப பண்பாளர்களாக இருப்பார்கள், உயர்ந்த குணமுடையவர்கள், கடமை உணர்வு உடையவர்களாக இருப்பார்கள், தெளிவான சிந்தனை, கடவுள் நம்பிக்கை, பொது தொண்டில் விருப்பம், நீண்ட தூரம் விரும்பி நடக்கக்கூடியவர்கள், உதவி செய்தவர்களை என்றுமே மறக்காதவர்கள், சில சமயத்தில் கடுமையாக பேசிவிடுவார்கள், கொஞ்சம் கள்ளத்தனம் கூட அவர்களிடத்திலே வந்துவிடும். அறிவாளியாக இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே பொய் பேச மாட்டார்கள். புனர்பூசத்தின் நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள், அதாவது முதல் பாதம் இரண்டு மூன்று நான்கு எப்படியாக இருந்தாலும் பொதுவான குணங்கள் ஒரு நட்சத்திரத்துக்கு இருக்கிறது இல்லையா? இந்த புனர்பூசத்தினுடைய பொதுவான குணங்கள் இந்த நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இருக்கும். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில குணங்கள், அது பருமனாக இருக்கும் உடம்பு, மந்தமான ஒரு செவித்திறன் இருக்க வாய்ப்பு இருக்குது, தடித்த ரோமம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உஷ்ண தேகம் இருக்கும், கொஞ்சம் சோம்பல், ஆச்சாரத்தை கடைப்பிடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் தற்பெருமை அதிகமாக இருக்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தோல் நோய் கொஞ்சம் இருக்கும், பயணங்களில் விருப்பமுடையவர்கள், பல்ல பாதுகாத்துக்கணும்னு தோணாது, நீண்ட ஆயுள் உடையவர்களாகவும் இருப்பார்கள். புனர்பூசத்தினுடைய நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல செயல்களை புரிவார்கள், கொஞ்சம் குள்ளமாக இருப்பார்கள், நல்ல அழகான தோற்றம், தீர்க்கமான பார்வை, பலம் உடையவர்கள். நட்சத்திரத்தில் பிறந்தவர் ராமபிரான். ராமபிரானை வணங்கலாம், ரமண மகரிஷியை வணங்கலாம். கோவில்களில் சென்று தட்சிணாமூர்த்திக்கு பூஜை செய்கிறது, நெய் தானம் பண்ணுறது, நெய்யில் விளக்கேற்றி வண வழிபாடு செய்வது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நெய் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வந்து நம்ம இந்த நட்சத்திரத்தை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம், பலப்படுத்திக்கிறோம்னு அர்த்தம். ஆகையினால் இந்த வழிபாடு மிகவும் சிறப்பான பலனை தரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.